அனைவருக்கும் என்னுடைய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். புரட்சியாளர் அம்பேத்கருடைய சிலைக்கு எங்களுடைய பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் edapadiyar அவர்கள் மாலை அணிவித்து சிறப்பு செய்தார்கள். அப்படிப்பட்ட நிகழ்வு இந்த சேலம் மண்ணில் நடைபெற்றது. ஆகவே உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் எனது தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இந்த பாஜக தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. குறிப்பா பொருளாதாரத்துல இந்தியாவை மூன்றாவது இடத்துக்கு உயர்த்துவோம், இந்த முத்ரா கடன் திட்டத்தை அதிகப்படுத்துவோம் அப்படிங்கிற மாதிரியான தேர்தல் அறிக்கையெல்லாம் இப்ப வெளியிட்டு இருக்காங்க.
பாஜகவுடைய தேர்தல் அறிக்கை வெறும் காகிதம், அது எந்த விதமான பயனற்றது.
இப்ப இன்னொன்னு, நேத்து ஒரு கூட்டத்துல முதலமைச்சர் ஸ்டாலின் பேசினா என்னன்னா, அவர் எடப்பாடி palanisamy என்னென்ன பண்ணாரு, ஜெயலலிதா இது பண்ணாரு, இது எல்லாத்துக்கும் உடந்தையா இருந்தது பாஜக தான். பாஜகவோட மறைமுகமா இவங்க இன்னும் இதில் தான் தொடர்பு தான் இருக்காங்க.
பாஜகவோடு எங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை, ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனித்து இயங்குகிற மகத்தான மக்கள் இயக்கம். அப்படிப்பட்ட இயக்கத்துக்கு ஏழு முறை ஆட்சி அதிகாரத்தை வழங்கியவர்கள் மக்கள். இன்று எதிர்க்கட்சியாக சிறந்த முறையிலே செம்மாந்து நாங்கள் பணியாற்றுகிறோம் என்பதை மீண்டும் மீண்டும் முதலமைச்சருக்கு தெரியப்படுத்த விரும்புகிறோம். எங்களுக்கு எதற்கு கள்ள உறவு, நல்ல உறவு ரெண்டாயிரத்தி பதினாலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலும் தொடர்ந்தோம். வேண்டாம் என்று பாஜகவுடனு விலகி வந்திருக்கிறோம்.
தேர்தல் கணிப்புல எல்லாம் சொற்ப எண்ணிக்கை தான்.
ஒரே நாடு ஒரே நாடு ஒரே தேர்தல், பொதுவான வாக்காளர் பட்டியல், இதெல்லாம் பாஜக தேர்தல் அறிக்கையில அறிவிச்சிருக்கிறாங்க. அதிமுகவோட நிலைப்பாடு
இல்லை, அதாவது வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதில் பல்வேறு சர்ச்சைகள் இருக்கிறது. அது குறித்து தேர்தல் முடிந்ததற்கு பிறகு எங்கள் பொதுச் செயலாளர் கருத்து தெரிவிப்பார்.
அதை ஒரு தேர்தல் வாக்குறுதியாவே பாஜக கொடுத்திருக்கு.
இல்லை, தேர்தல் வாக்குறுதி அவர்கள் பல்வேறு தேர்தல் வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றுவதில்லை. பாஜக வந்து தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கையாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். tamilnadu டில் பல்வேறு பிரச்சனைகள் எழுந்த போதெல்லாம் வராத இந்திய பிரதமர் மோடி அவர்கள் இப்போது வருகிறார் என்று சொன்னால் வாக்கு அரசியலுக்கு தானே. ஆகவே இதுவும் வாக்கு அரசியலுக்கான தேர்தல் அறிக்கையாக நீங்கள் பார்க்க வேண்டும்.
அண்ணாமலை அண்ணாமலை
தேர்தல் தேர்தல் கருத்து கணிப்புல அதிமுக சொற்ப அளவிலான எண்ணிக்கையில தான் வெற்றி பெறுங்கிறதா.
நிச்சயமாக நாங்கள் இரண்டு இலக்கு என்கிற அடிப்படையில் நாடாளுமன்றத்தில் மகத்தான வெற்றி சரித்திரம் படிப்போம். போக போக இன்னும் அதிக இடங்களை நாங்கள் பிடிப்போம்.
ஜூன் நாலுக்கு அப்புறம் அதிமுக வந்து உண்மையான தலைவர் கையில கிடைக்கும்னு சொல்லி ஒரு அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
அதிமுக
அண்ணாமலை அரசியலில் அரைவேக்காடு, அரசியலில் புதிய வரவு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அசைக்க முடியாத எஃகு கோட்டை. இந்த எஃகு கோட்டைக்குள் எந்த கொம்பனும் ஊடுருவி இந்த கோட்டைக்குள் ஓட்டை போட முடியாது. ஆகவே அண்ணாமலைக்கு மீண்டும் நாங்கள் எச்சரிக்கிறோம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி விமர்சிப்பதையும் எங்களுடைய பொதுச் செயலாளர் edapadiyar அவர்களை விமர்சித்தையும் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இல்ல, இரண்டு கட்சிகளும் ஊழல் கட்சிகள்னே திரும்ப திரும்ப அவர் சொல்லிட்டு இருக்காரு அண்ணாமலை.
அதாவது வந்து நீ உன்னுடைய தவறுதான் பிறருடைய தவறாக தெரியும். ஆகவே வந்து பத்த இந்த தேர்தல் பத்திரத்தில் பாஜக எவ்வளோ பெரிய அளவில் ஊழல் செய்திருக்கிறது என்று நாட்டுக்கு வெட்ட வெளிச்சமான ஒன்று. உச்ச நீதிமன்றமே அதை வந்து வெளிப்படுத்தியது. அப்படிப்பட்ட நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய நிலையில் எங்களை பார்த்து குறை சொல்லிக் கொண்டிருக்கிறார். வெட்கக்கேடான ஒன்று.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய edapadiyar தலைமையில தான் இயங்கும். இதையெல்லாம் வெறும் கற்பனை. ரெண்டு கோடி தொண்டர்களை இருக்கிற இயக்கத்திற்கு நான்கு வருட காலம் மூன்று மாத காலம் நல்லாட்சி தந்த மாட்சிமைதாங்கி முதலமைச்சராக இருந்தார். அதன் பின்பு தற்போது எதிர்க்கட்சி தலைவராக செயல்பட்டு வருகிறார். அவருக்கு ஏகோபித்த ஆதரவு இருக்கிறது என்பதை திருப்பி திருப்பி நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.